வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம பங்களாதேஷ் மற்றும் சைனாவை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஒரு நாள் முன்னாடி ஊடகங்களில் ஒரு செய்தி ரொம்ப வைரல் ஆச்சு. பங்களாதேஷ் இந்திய எல்லையில் இருக்கக்கூடிய, அதாவது வடமேற்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய லால் முனிராத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழைய ஏர்பேஸ், உலகப்போர் 2ல் பர்மாவுக்கு எதிராக போர் புரிவதற்கு மியான்மர் அந்த காலத்தில் பர்மா இருந்தபோது பிரிட்டிஷ் கட்டின ஒரு ஏர்பேஸ் இது. ஒரு 4 கிலோமீட்டர் அளவுக்கான ரன்வே இருக்குது. இந்த ஏர்பேஸை china மீண்டும் கட்ட போகிறாங்க. அதற்கு ஒரு சப்கான்ட்ராக்டராக பாகிஸ்தான் நிறுவனம் ஒன்று வரப்போகுது. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்துருச்சு. இந்தியாவுடைய சிக்கன் நெக் காரிடர்னு சொல்லக்கூடிய அந்த சிலிகுடி காரிடருக்கு பெரிய ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லா நாளேடுகள்லையும் செய்திகள் வந்துச்சு. ஓகே, இதில் கொஞ்சம் டீட்டெயிலில் பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. லால் முனிராத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏர்பேஸ் அப்படின்றது நம்மளுடைய சிலிகுடி காரிடருக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது, மாற்று கருத்தே கிடையாது. நம்மளோட ரெண்டு முக்கியமான விமானப்படை தளங்கள், ஒன்று ஹாஷிமாரா, ஒன்று பாக்டோக்ரா, அதுவும் ரெண்டும் இது பக்கத்தில் இருக்கக்கூடியது, மாற்று கருத்தே கிடையாது. இந்த இடத்துல ஒரு இரண்டாம் உலகப் போர் ஏர் ஸ்ட்ரிப் ஒன்று இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. இந்த செய்திகள் எல்லாமே உண்மைதான், ஒரு இதுவே கிடையாது. பட் இதை பேசுனாங்க அப்படின்றது, இது எந்த இடத்துல பேச்சுவார்த்தை, இதுக்கு பற்றியான பேச்சு வந்தது அப்படின்னு அந்த நியூஸ்லாம் கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூனிஸ் china போயிருக்கும் போது இதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. பட் நீங்கள் ஓவராலாக இதோடைய என்டோர்ஸ்மெண்ட் எங்கேயாவது அஃபிஷியலாக கூட்டறிக்கையில் வந்திருக்கா அப்படின்னா கிடையாது. நம்ம ஒரு ஃபேக்ட் செக் பண்ணுறோம் அப்படின்னா பங்களாதேஷோட ஊடகங்கள் அதிகமாக, அதாவது ஊடகங்கள் கிடையாது, பங்களாதேஷோடைய ஐடி செல் அவங்களுடைய இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனோட இவங்க அதிகமாக ஷேர் பண்ணுறது தெரியுது. பாகிஸ்தானில் இருக்கவங்க ஷேர் பண்ணுறது தெரியுது. அஃப்கோர்ஸ் இந்தியாவில் இருக்கவங்களும் ஒரு கவலையோடு இதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு இது வருது. இப்போது ஏப்ரல் 17ஆம் தேதி பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் தார் இங்கே அவருடைய டெப்டியை கூப்பிட்டுக்கிட்டு பங்களாதேஷ் வர்றார் ஒரு 4 நாள் பயணமாக. 2012க்கு பிறகு இந்த விசிட் இப்போ நடக்குது. ஏன்னா நடுவில் இடைப்பட்ட காலங்களில் ஷேக் ஹசீனா இவங்களை பாகிஸ்தானை உள்ளே விடலை, சேர்க்கவே இல்லை. இரு நாட்டு உறவுகள் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். இந்த விசிட்டில் இந்த ரெஃபரன்ஸ் வருதா, அதாவது இந்த ஏர்பேஸை china கட்டுறதாகவும் அதுக்கு ஒரு சப்கான்ட்ராக்டராக பாகிஸ்தான் நிறுவனம் இருக்கிறதாகவும் இந்த ஒரு நியூஸ் வருதா அப்படின்றத நம்ம க்ளோஸாக பார்க்கலாம். இது வரைக்கும் கிடையாது. பேசிக்காக நம்ம இதை புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், china வந்து is a master of propaganda warfare.
ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு செய்திகளை வைத்து எதிரியை வீழ்த்துவது அப்படின்றது சைனாக்கு கைவந்த கலை. அதை தான் அவங்க இங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எந்த விதமான அஃபிஷியல் ரெஸ்பான்ஸ் இல்லை ஒரு முன்னாள் இராணுவ தளபதி அவர்களோ, இல்லை இப்போ இருக்கக்கூடிய இராணுவ தளபதி அவர்களோ, இல்லை மெயின் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஃபேக்ட் வெரிஃபை பண்ணக்கூடிய ஊடகங்களோ எதுவுமே இதை வந்து ஹைலைட் பண்ணலை. இது சோஷியல் மீடியாவில் பங்களாதேஷை எதிர்த்து பதிவு போடக்கூடிய சில முக்கியமான பங்களாதேஷிகள் இருக்காங்க. அவங்க போட்ட பதிவு அது அப்படியே வைரல் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உடனடியாக அந்த மேப்லாம் ஹைலைட் பண்ணி போடுறாங்க. இப்போ இது 160 கிலோமீட்டர் தான் சிலிகுடி காரிடர்லேருந்து. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா J-17 விமானங்களை கொண்டு வந்து இவங்க நிறுத்துவாங்க. J-17 விமானத்தை நீங்கள் கொண்டு வந்து எந்த ஒரு போர் விமானமாக இருந்தாலும் 160 கிலோமீட்டர் தூரத்தை ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாக கடந்துருவாங்க. அப்போ இந்தியா தாண்டி இந்தியா மேலே சிலிகுடி காரிடர்லேயே குண்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னா சிலிகுடி காரிடரை சுற்றி இருக்கக்கூடிய மிலிட்ரி ஏர்பேஸ், நீங்கள் ஹாஷிமாரா எடுங்க, நம்மளுடைய ரஃபேல்ஸ் இருக்காங்க, S-400 missile systems இருக்குது, நம்மளுடைய இண்டிஜினஸ் மிசைல்ஸான அக்காஷ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சுற்றி ஏர்பேஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்து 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 பக்கத்தில் இருக்கும். இது எல்லாம் தாண்டி இவங்க வரணும் அப்படின்ற போது இது ஒரு சினாரியோ நீங்கள் பில்ட் பண்ணி பாருங்க. நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட்டு இது ஒரு ப்ராபகண்டா வார்ஃபேர். இதை வந்து ஆழம் பார்த்துக்கிட்டே china இருக்கிறாங்க, எப்படி இந்தியா ரியாக்ட் பண்ணுறன்றது ஒன்று. ரெண்டாவது இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கணும். 2019 ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய நினைவாக Bangladesh aviation and aerospace university, அதாவது ஏவியேஷன் யூனிவர்சிட்டியை இங்கே பங்களாதேஷ் அரசாங்கம் ஷேக் ஹசீனா அவர்கள் கட்டினாங்க. ஏன்னா அந்த ஏர்பேஸில் இருக்கக்கூடிய பழைய விமானங்களை வைத்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிஇ ஏரோநாட்டிக்கல் இருக்காங்க பார்த்தீங்களா, பைலட் ட்ரைனிங் ஏவியேஷன், இதுக்கான ஒரு யூனிவர்சிட்டியை அவங்க உருவாக்குனாங்க. அதே 2019 வருடம் ஷேக் ஹசீனா அவர்களும் முகமது பின் சல்மனும் சவுதியோடைய கிரவுன் பிரின்ஸ், இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. கிட்டத்தட்ட $50 பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை சவுதி உள்ளே எடுத்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா இந்த ஏர்பேஸை நவீனமயமாக்குறதுக்கு சவுதி $1 பில்லியன் அளவுக்கான பணத்தை செலவு செய்யும். கிட்டத்தட்ட ஒரு 8500 கோடி செலவில் இதை ரெடி பண்ணுன்ட்டு. சவுதி ஏன் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. என்னன்னா சவுதியோடைய போயிங் ரக விமானங்கள், சவுதி ஒரு முக்கியமான ஹப், ஏரோநாட்டிக்கல் ஹப், அவங்களோட இடங்கள்ல அதை வந்து ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது காஸ்ட்லி. ஸோ இந்த இடத்த ஒரு லொக்கேட் பண்ணி இல்லை ஒரு விமானத்தோடைய MRO machine maintenance and repair ஃபெசிலிட்டியை அதை மாற்றணும் அப்படின்றது தான் அந்த காலகட்டங்களில் ஷேக் ஹசீனா அவர்கள் 2019 சவுதியோட போட்ட ஒப்பந்தம் தான். ஸோ அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் வரதா இருந்தாலும் சவுதியும் இந்தியாவும் எந்த அளவுக்கு நண்பர்கள் அப்படின்றது தெரியும். இந்தியாவுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு கொடுக்குற மாதிரி சவுதி போய் இந்தியாவோட எல்லையில ஒரு வேலை செய்வாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதன் பிறகு அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தமாகவே போச்சு. அதுக்கப்புறம் அதை டேக் ஆஃப் ஆகலை. அப்போ 2019 பங்களாதேஷ் ஒரு வேகமான வளரும் கூடிய பொருளாதாரங்களில் ஒரு நாடாக இருக்கும் பொழுது அப்போ சவுதி இதை பண்ணாங்க. இன்னைக்கு அந்த நாடு இருக்கக்கூடிய நிலைமையில எந்த முட்டாளாவது கொண்டு போய் $50 பில்லியன் கொண்டு போய் அங்கே பங்களாதேஷில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. china பண்ணுவாங்க, அதுக்கு வேற காரணம் இருக்கு. ஏன்னா அவங்க கந்து வட்டி ரேஞ்சுக்கு ரியல் எஸ்டேட்டை இது பண்றதுக்கு தான் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகே, இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, ஒருவேளை இந்த விமானத்தளத்தை china கட்டிக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்ட்டு இப்போ இந்த செய்தி வரும்போது நீங்க இன்னொரு செய்தியும் பார்த்துருப்பீங்க. ஆந்திர பிரதேஷ் மாநிலத்துல இந்தியாவுடைய புது நேவல் பேஸ் அப்படின்றது வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுல அணு ஆயுதங்களை ஏந்தி சென்று தாக்கக்கூடிய அணுசக்தியில இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் SSBNs நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். INS Arighaat மற்றும் INS Arihant. இப்போ மூணாவதா ஒரு போர்க்கப்பலை, ஒரு நீர்மூழ்கி கப்பலை உள்ள கொண்டு வரோம். இது எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் அசெட் அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காணொலிகளில் பார்க்குறோம். இப்போ ஒரு விமானத்தளத்தை மட்டும் எல்லையில் ஒரு வச்சுக்கிட்டு நீங்கள் தனியாக ஒன்றும் கிழிக்க முடியாது, நிதர்சனமான உண்மை. அதுக்கு லாஜிஸ்டிக்ஸ் வேணும், அதுக்கு உங்களுக்கு வந்து போர்ட் வேணும். சித்துவே போர்ட்ல எந்த அளவுக்கு இப்போ china திணறடிக்கப்பட்டு இருக்க அரக்கன் ஆர்மியால் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அராக்கன் ஆர்மிக்கு நேரடியாக அமெரிக்காவும் இந்தியாவும் சப்போர்ட் பண்ணக்கூடிய இப்போ சூழ்நிலையில நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களுடைய ரியர் இல்லாமல் நீங்கள் வெறும் ஃபார்வர்ட் பேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நீங்கள் உக்ரைன் ரஷ்யா போரில் பார்த்தீங்கன்னா கிரீமியாவில் இருக்கக்கூடிய துறைமுகத்துலேருந்து ரஷ்யாவால் பெரிய லெவலில் எந்த ஒரு கப்பற்படை தாக்குதலுமே பண்ண முடியும். ஏன்னா மெயின்லேண்ட் வேற, அவங்களோட கிரீமியான்றது இந்த பக்கம் ஒரு பிரிட்ஜை தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. ஸோ நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே உங்களுக்கு வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு லேண்ட் கனெக்ஷன் கிடையாது பங்களாதேஷுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா china க்கும். மியான்மார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நாடு இருக்குது. மியான்மார் பங்களாதேஷ் எல்லையில் இன்னைக்கு யார் கண்ட்ரோல் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ டெக்னிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஏர்பேஸை மட்டும் வச்சு இவங்களால எதுவும் பண்ண முடியாது. ரெண்டாவது, இந்தியாவுக்கு எதிராக தன்னுடைய நிலத்தை இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷ் பயன்படுத்துச்சு அப்படின்ற போது பங்களாதேஷ் நமக்கு நேச்சுரலாகவே எதிரி ஆகுறாங்க. ஸோ அந்த விமானத்தளத்தை மட்டும் தாக்கி அழிச்சிட்டு பங்களாதேஷ் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் மிச்சதில் நண்பர்கள் அப்படின்னு இந்தியா எந்த ஒரு முடிவும் எடுக்காது. இந்தியாவுடைய வார் கேமிங் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஆப்ரேஷன் டெவில் ஸ்ட்ரைக் அப்படின்றது. ஆப்ரேஷன் டெவில் ஸ்ட்ரைக்கில் விமானப்படையோட அடிப்படை கடமை என்னன்னா, ஒரு போர் உருவாக்குற சூழ்நிலையில நம்ம 3 ஃப்ரண்ட் வார்னு ஒரு சினாரியோக்காக வச்சுக்கிறோம். நாளைக்கு பங்களாதேஷும் சேர்ந்து இந்தியாவை தாக்குதுன்னே ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாமே.
அப்போது இந்த இடத்துல பங்களாதேஷோடைய விமானப்படை தளங்கள் அப்படின்றது ஒரு மணி நேரத்துக்குள்ள, போர் துவங்கிய ஒரு மணி நேரத்துக்குள்ள முற்றிலும் எப்படி அழிக்கக்கூடிய அந்த போர் பயிற்சி இப்போ இந்திய விமானப்படை செஞ்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷ் இதில் போகுமா அப்படின்னா விமானப்படை தளத்தை உருவாக்கி அப்போ பங்களாதேஷ் இந்தியாவுக்கு நேரடியாக ஒரு எதிரி ஆகுது. நேரடியாக எதிரி ஆகும் பொழுது பாகிஸ்தானை இப்போ இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணுச்சோ அதே மாதிரி தான் பங்களாதேஷை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். அவங்க டவுன் ஸ்ட்ரீம்ல இருக்கிறாங்க, நம்ம அப்ஸ்ட்ரீம்ல இருக்கிறோம். நதிகள் எல்லாமே இந்தியாவிலேருந்து உருவாகி அங்கே போகுது. ஸோ நினச்சா நம்ம என்ன வேணால் பண்ண முடியலாம். உணவு, மருந்து, கல்வி உட்பட எல்லாத்துலேயுமே இந்தியாவை சார்ந்து இருக்கக்கூடிய நாடு பங்களாதேஷ். ஸோ இது ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா பாசிபிள் கிடையாது. இந்த மாதிரியான முட்டாள்தனத்தை யூனிஸ் கூட எடுக்க மாட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைதான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மூணாவது, நம்மளுடைய நியூக்ளியர் டாக்டரின். 3 ஃப்ரண்ட் வார் அப்படின்றது இந்தியாவுடைய எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸாக மாறிடும். இந்தியா இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதும்போது நம்மளுடைய 140க்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நியூக்ளியர் டிட்டரன்ஸை இந்தியா கொண்டு போய் முன்னாடி வைக்கும். இதே இடத்துல நீங்கள் வந்து சென்னையிலேருந்து பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எதை வேணாலும் அணு ஆயுதத்தில் நம்மளால தாக்க முடியும். இல்லை அங்கே பக்கத்துலேயே கொண்டு போய் வைக்கிறோம். அப்போ என்ன மாதிரியான மிலிட்ரி போஸ்டரிங் இருக்கும் அப்படின்றத பாருங்க. நாலாவது, இதை வந்து பங்களாதேஷோட ராணுவம் ஒத்துக்குவாங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஐந்தாவது, அப்படியே இங்கே ஒரு விமான தளத்தை கொண்டு வந்தாலும் அந்த விமானம் டேக் ஆஃபே ஆக முடியாது. அந்த அளவுக்கு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்தியாட்ட ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு போர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி நியூஸ் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. ஒரு மேப் எடுத்து போட்டு டக்குன்னு இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு காலத்தில் போட்டுட்டு இருந்தாங்க, அதை எடுத்து மக்கள் சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ தலைகீழாக மாறி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனே பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவாக இருக்குது. குறிப்பாக வந்து எக்ஸ் தளம். இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொன்றும் கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ போர் பயிற்சிகள் பற்றி நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த போர் பயிற்சிகள் எந்த அளவுக்கு இந்தியா இதுவாக போயிட்டு இருக்காங்க அப்படின்ற போது நம்மளுடைய கடற்படை தளமும் இந்த இடத்துல ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சினாரியோ கொண்டு போயிட்டு இருக்கோம். ரெண்டாவது, இது வரைக்கும் பங்களாதேஷ் வரலாறுல பல அழுத்தம் வந்த பெற போதும் ஒரு வெளிநாட்டு சக்திக்கு அவங்க வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க. அது எந்த கவர்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்கான்ற ஒரு மிக முக்கியமான ஒரு நாடு இருக்கு, அவங்களும் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. இதுக்கு ஜியோ பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் வேற சிலதெல்லாம் இருக்கு. ஸோ எல்லா நியூஸுமே அப்படியே 100% உண்மையாக வந்துருமா அப்படின்னா கிடையாது. பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே வந்து பேசும் பொழுது இந்த ரெஃபரன்ஸ் அங்கே வருதான்னு பார்த்துட்டு இதை இன்னொரு முறை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.